வளமுடன். கிறிஸ்தவ சமயமும் உலக அமைதியும் அப்படின்ற தலைப்புல தான் இப்ப வந்து நம்மளுக்கு ஃபாதர் ஏ ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்க போறாங்க. வேதாத்ரி மகரிஷியோட 19வது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு உலக அமைதிக்கான கருத்தரங்கு இந்த நிகழ்வுல கிறிஸ்தவ சமயத்தின் அடிப்படை போதனைகளை பற்றி தான் ஃபாதர் வந்து நம்ம கிட்ட வந்து பகிர்ந்துக்க போறாங்க. இயேசு கிறிஸ்து தனது வாழ்நாள்ல ஒரே ஒரு முக்கிய பாடத்தை இந்த உலகுக்கு கூறியிருக்காருங்க. அது அன்புதான். உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு மத்தேயு அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து கூறிய மாதிரி இந்த அன்புன்றது உலக அமைதிக்கு ஒரு தூணாக இருக்கு. அமைதி, அன்பு அப்படின்றது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்றதுலையும் பொறுமையோடையும் கருணையோடையும் நம்ம நடக்கிறத பொறுத்து தாங்க இருக்கு. எந்த சமயமா இருந்தாலும் இறை நேசம் மனித நேசமாக மாறணும் என்று நாம் ஒன்றாக சேர்ந்து இந்த உலகம் போரில்லா ஒரு நல்ல இடமாக மாறணும் அப்படின்னு தான் அன்பு, சகிப்புத்தன்மை பரவ வேண்டும் எல்லா மக்களிடத்திலும் அப்படின்றத மனதுல கொண்டு இந்த உலக அமைதிக்கான ஒரு முக்கிய முயற்சியா தான் இந்த கருத்தரங்கத்தை நம்ம எதிர்கொள்றோம். நம்ம ஃபாதர் பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஃபாதர் ஆரோக்கியசாமி அவர்களோட பூர்வீகம் வந்து எட்டுக்கல்பட்டி. கடந்த 27 ஆண்டுகளாக ஃபாதரா பணியாற்றி இருக்காங்க. 1998ல இருந்து 2018 வரைக்கும் சவுத் அமெரிக்கா கொலம்பியால தான் ஃபாதர் வந்து பணியாற்றிட்டு இருந்தாங்க. 2019ல இருந்து இப்ப இந்தியாவுல அவங்களோட பணி சிறப்பா நடந்துட்டு இருக்கு. டிவைன் வேர்ல்டு சென்டரோட டைரக்டரா ஃபாதர் வந்து அவங்களோட பணிகளை பண்ணிட்டு இருக்காங்க. Society of the divine world என்ற சபையை சார்ந்தவர் தான் ஃபாதர் ஆரோக்கியசாமி அவர்கள். இந்த சபை செப்டம்பர் 8ஆம் தேதி 1875 அன்று ஜெர்மனியில சென்ட் அர்னால்ட் ஜான்சன் என்ற புனிதரால நிறுவப்பட்டது. தற்போது 79 நாடுகள்ல இந்த சபையில ஃபாதர்கள் அதோட உறுப்பினர்கள் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. தற்போது ஃபாதர் வந்து வாடிப்பட்டியில அவரோட பணியை சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த சிறப்பு வாய்ந்த தினத்துல ஃபாதர் ஆரோக்கியசாமி அவர்களை கிறிஸ்தவ சமயமும் உலக அமைதியும் இந்த தலைப்புல 20 நிமிடம் சிந்தனை உரை வழங்க வாழ்க வளமுடன் என்று அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் ஃபாதர்.
வாழ்க வளமுடன். கேக்குதாமா? ஹலோ,
கேக்குதுங்க ஃபாதர். கேக்குது கேக்குது ஃபாதர்.
கேக்குதுங்க.
வெரி குட், சந்தோஷம்.
அமைதிங்கிற வார்த்தை பைபிள்ல எல்லா இடத்துலயுமே, பழைய ஏற்பாட்டுல இருந்து புதிய ஏற்பாட்டுலயும் எல்லா இடத்துலயுமே ஒரு சில இடத்துல நல்ல வெளிப்படையா தெரியுது, ஒரு சில இடத்துல ஆழ்ந்த ஆணிவர் போல வெளியில தெரியாத அளவுக்கு இருக்கும். என்ன சொல்ல போனா அதான் மைய கருப்பொருளா இருக்கு பைபிள். பைபிள் வந்து நிறைய நூல்கள் வந்து பைபிள் வந்து நிறைய நூல்கள் ஷாலோம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, அமைதி. இப்ப நம்ம மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையை எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, நாட்டு வாழ்க்கை, உலக வாழ்க்கை எடுத்துட்டோம்னா எல்லா மனிதனுக்கும் போராட்டம் இருக்கு, அமைதியற்ற நிலை காணப்படுகின்றது. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. 5 ரூபாய் இருந்தா 10 ரூபா தேடுறான், 10 ரூபாய் இருந்தா 100 ரூபா தேடுறான் மனுஷன். இந்த மாதிரி மனிதனுடைய ஆசை என்ன, இதன் காரணமா மனிதன் அமைதியை சுத்தமா இழந்த. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அமைதிங்கிறது கடவுளிடமிருந்து கிடைக்கின்ற ஒரு கொடை. அதே நேரத்துல அதை பாதுகாக்கிறது, பயன்படுத்துறது, அதை நமதா உரிமையாக்கி கொள்வது நம்ம கையில இருக்கு. அது கொடையா நமக்கு வந்தால் அதை எந்த அளவுக்கு பயன்படுத்துங்கிறத தான் அந்த அமைதிங்கிறது இருக்கு. பழைய மற்றும் புதிய ஏற்பாட்டுல யோவான் 14:27 இயேசு சொல்றாரு, சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், உலகம் கொடுக்கும் சமாதானத்தை போல் அன்றி நான் கொடுக்கும் சமாதானம் வித்தியாசம் இல்லைன்னு சொல்றாரு. அந்த இயேசு கொடுக்கின்ற சமாதானம் என்னைக்குமே நிலைத்து நிற்கும். இன்ப துன்பத்திலும் இருக்கும், அமைதி காலத்திலையும் இருக்கும், சண்டை காலத்திலையும் இருக்கும். நம்ம ஒரு சமாதானம் எடுத்து அமைதின்னு எடுத்தோம்னா சண்டை சச்சரவு இல்லாததுதான் அமைதி கிடையாது. ஆனா அது முற்றிலும் தவறான கருத்து. அதற்கு மாறுபாடா எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆன்மீக முதிர்ச்சி காணப்படுகின்றதோ அப்பொழுதுதான் அந்த மனிதன் கடவுள் கொடுக்கும் அந்த அமைதியை அனுபவிக்கின்றான். கடவுள் கொடுக்கும் அந்த அமைதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொடுக்கின்றான். அப்படி என்றால் கடவுள்தான் அமைதிக்கு அடித்தளம், ஆணிவேர். அது மட்டுமல்லாது கடவுள் இல்லாமல் அமைதி இல்லை. இதையே ஏசாயா 26:3 உம்மை நம்புகின்றவருடைய மனதை நீர் பூரண சமாதானத்தில் அமைதியில் காத்துக் கொள்கின்றீர் என்று இறைவனை வேண்டுகின்றார். அப்படின்னா அந்த அமைதி வருது கண்டிப்பா கடவுள். அதே நேரத்துல புதிய ஏற்பாட்டுல ரோமருக்கு எழுதிய நூல்ல 5:1, விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டோம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனோடு சமாதானம் பெற்றிருக்கின்றோம். அப்போ மனிதனுக்கும் கடவுளுக்கும் இருந்த அந்த இடையில இருந்த உறவில் ஏற்பட்ட பிளவின் காரணமா மனிதன் அமைதியை இழந்தான், கடவுளோடு இருக்கின்ற அந்த உறவையும் இழந்தான். இந்த உறவு, அந்த கடவுளோடு இருக்கின்ற அந்த அமைதி இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இயேசு கடவுளின் திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு மனித ரூபம் எடுத்து மனிதனை கடவுளோடு ஒப்புரவாக்கி மனிதனுக்கு கடவுள் கொடுக்கும் அந்த அமைதியை பெற்றுத்தர.
ஐயா ஐயா மன்னிக்கணும்.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
ஐயா மன்னிக்கணும், வாய்ஸ் கொஞ்சம் ரொம்ப கிளியரா இல்லைங்கய்யா. இன்னும் கொஞ்சம் மைக்க கிட்டக்க வச்சு பேச முடியுமா?
சரிம்மா, இப்ப கேக்குதா?
கொஞ்சம் கிளியரா இல்ல. இப்ப கிளியரா இருக்குங்க ஐயா.
இப்போ கிளியரா இல்லையா? ஓகேம்மா, ஓகேம்மா,
இப்ப கிளியரா இருக்குங்க ஐயா.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றிங்க ஐயா.
அதே நேரத்துல நம்ம பைபிள எடுத்துட்டோம்னா சமாதானங்கிறது கடவுளோட மட்டும் இல்ல, கடவுள்ல இருந்து நம்ம பெற்றிருக்க அந்த சமாதானத்தை மற்றவர்களோடும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சமாதானத்தை எப்ப மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து சமாதான வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையை வாழ்கின்றோம், அதுதான் நம் வாழ்க்கை முக்கியம், நம்மை வாழ்க்கையில் முன்னெடுத்து செல்லும். இதையே மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரத்தில் 9வது வசனத்தில் வாசிக்கின்றோம். அமைதியை ஏற்படுத்துகின்றவன் பாக்கியவான், ஏனென்றால் அவன் கடவுளின் மகன் என அழைக்கப்படுவான். அப்ப அந்த அமைதியை விரும்புறவங்க, அமைதியை செயலாற்றுறவங்க, அமைதிக்காக உழைக்கிறவங்க எந்த அளவுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்காங்க என்பதை இது நல்லா சுட்டிக்காட்டு. அதே நேரத்துல அதே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5:23-3 தொடங்குது. நீங்க கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய காணிக்கை கோயில்ல போறீங்க, நீங்க காணிக்கை கடவுள் கோயில்ல கொடுக்கறதுக்கு முன்னால உங்களுக்கு இல்ல உங்கள் சகோதரனுக்கு உங்கள் மேல கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீ உன்னுடைய காணிக்கை அங்கே விட்டுட்டு போய் உன்னுடைய சகோதரனோடு அமைதியை சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டு பின்பு வந்து உன்னுடைய காணிக்கை கடவுளுக்கு செலுத்தினால் அது கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்பதையும், கோர்ட்டுக்கு போற வழியில உனக்கு எதிர யாரு வழக்கு போட்டாங்க அவங்களோட சமாதானம் அமைதியை ஏற்படுத்திக் கொள்வது முக்கியம் என்பதையும் இதில் நாம் வாசிக்க கேட்கின்றோம்.
இது சம்பந்தமா இந்த உலகத்துல நிறைய அரசர்கள் இருக்காங்க, நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை இருக்கு. அதுபோல லூக்கா நற்செய்தியில 14வது அதிகாரம் 31, 32 அந்த இரண்டு வசனத்துல ஒரு அரசர் மற்றொரு அரசரோடு சண்டையிட போகும்பொழுது 10,000 பேர்த்த வச்சுட்டு 20,000 போர் பேரோட வர்றவங்களை எதிர்த்து சமாளிக்க முடியுமா இல்லையா என்று எண்ணி பார்த்து, அவ்வாறு முடியாது என்றால் அந்த எதிரி அரசர் தூரத்தில் நிற்கும் போது, சொல்லுங்கம்மா,
ஐயா மன்னிக்கணும் ஐயா. ஐயா கொஞ்சம் கிளியரா இல்லைங்க ஐயா, வாய்ஸ் கிளியரா இல்லைங்க ஐயா.
மைக்க பக்கத்துல தான் ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல தான் வச்சிருக்கேன்.
அம்மா ஓகேங்கம்மா, இந்த அளவுக்கு தான் வரும் சில மொபைல்ஸு. ஓகே, அக்செப்டட் தான். வாழ்க வளமுடன். நன்றிங்க ஃபாதர்.
அப்ப thank you ஐயா. அப்ப அந்த மாதிரி சண்டை வர்றதுக்கு முன்னாலேயே என்னால எதிர்த்து போராட முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்வாங்க, முன்னாலேயே தூதரை அனுப்பி அமைதிக்கு சமாதானத்துக்கு உள்ள அந்த வாய்ப்பை தேடுவாங்க, தேடணும் அப்படிங்கிறதையும் நம்ம வாசிக்க. இதையே இன்றைய உலக நாட்டு பாருங்க, எங்க சண்டை வர போகுதோ அதுக்கு சண்டை வர முன்னாலேயே ஒரு சில நாள்கள் இந்த நாடுகள் இதில் குறுக்கிட்டு இரண்டு நாட்டுக்கு சண்டை வர சமாதானமா அமைதியா போறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற எந்த சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல இறைமகன் இயேசு இந்த அமைதியை பத்தி என்ன சொல்றாருன்னா, இவர் பத்தி பழைய ஏற்பாட்டிலேயே இறை வாக்கா அருளப்பட்டது. ஏசாயா நூல் 9வது அதிகாரம் 6வது வசனத்துல கடவுளுடைய மகன் பிறப்பான், அவன் என்னென்ன செய்வான்ங்கிறத சொல்லிட்டு, அதே நேரத்துல சமாதானத்தின் அமைதியின் அரசன், அமைதியின் பிரபு என அழைக்கப்படுவான் என்று வாசிக்க கேட்கின்றோம். இது பழைய ஏற்பாட்டுல எழுதியிருந்தாலும் இறைமகன் இயேசுவை பற்றி தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதையே யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனத்துல இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை போல நான் இந்த சமாதானத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா கடவுளிடமிருந்து இயேசு அந்த அமைதியை அந்த சமாதானத்தை பெற்று நமக்கு அந்த சமாதானத்தை கொடுக்கின்றார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறைமகன் இயேசு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய சீடர்களுக்கு தோன்றி, அவங்க வந்து பயத்துல இருக்காங்க, கலக்கத்துல இருக்காங்க, துன்பத்துல இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஏன்னா இயேசு இறந்துட்டார், இயேசு மேலதான் அவங்க வச்சிருந்த நம்பிக்கை எல்லாம். இப்ப இயேசு இறந்ததுக்கு அப்புறம் தெற்கு வடக்கு தெரியாம அலையிட்டாங்க.
இயேசு அவங்களுக்கு தோன்றி உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று கூறுகின்றார். அப்படின்னா எப்பொழுதெல்லாம் மனித வாழ்க்கையில துன்ப துயரம் இருக்கோ அப்பொழுதெல்லாம் நம்ம அமைதியா இருந்து எந்த வேலையும் செய்யாம கருத்தை ஒருமனப்படுத்தி சிந்தனையை ஒருமனப்படுத்தி அந்த இறைவன் இருக்கின்றான், இறைமகன் இயேசு இருக்கின்றார் என்று, அந்த இறைமகன் இயேசு அமைதி அரசன் அமைதி பிரபு என்று அந்த இறைமகன் இயேசுவை கடவுளை நாம் தேடும் நம்முடைய துன்ப துயரங்கள் பறந்து போகின்றன. அது மட்டுமல்லாது நம்முடைய வாழ்க்கையில் புதிய அமைதி ஒன்று பிறக்கும். இதையே எபேசியர் எழுதப்பட்ட நூல்ல 2வது அதிகாரம் 14 வசனத்துல உங்களிடையே சமாதானம் உரித்தாகுக அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் சமாதானம், எனக்கு மட்டும் இல்ல மற்றவர்களுக்கும் அந்த சமாதானம் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமா வெளிப்படையா தெரிகிறது. இதே சமாதானம் இந்த உலகத்துல அந்த சமாதானம் அடைஞ்சு அடையல அது தெரியாது. கடவுள் எப்ப கடவுளை எல்லாரும் இருக்கிறாங்களோ, எப்ப கடவுளை திருக்குலப்படி வாழ்றாங்க அப்பொழுது அந்த சமாதானம் இருக்கும். ஆனா அந்த சமாதானம் எப்ப நிறைவடையும்னா இந்த உலகம் முடிஞ்சு இறையாட்சி முழுமையா வரும் தான் அந்த சமாதானம் மனிதர்களிடையே வெளிப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதையே திருவெளிப்பாட்டு நூலில் பைபிளுடைய கடைசி நூல்ல 21வது அதிகாரம் 4வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த கடவுள் மீண்டும் எல்லாத்தையும் புதுப்பிக்கும் பொழுது, கடவுளுடைய ஆட்சி வரும் பொழுது இன்பம் இல்லை, துன்பம் இல்லை, மரணம் இல்லை, அழுகை இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, எல்லாமே முடிந்து போயிடும். கடவுள் முன்னிலையில எல்லாமே அமைதியா சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க அப்படின்னு தான் அந்த நூல்ல சொல்லுது. கிறிஸ்தவங்க வாழ்க்கையில அமைதி அப்படின்னா இது அந்த கடவுள் வந்து நாங்கள் அமைதியை பெற்றுக்கொண்டோம், இந்த அமைதியை நாங்கள் சந்தோஷமா மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வோம் என்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த கிறிஸ்தவ அமைதி தொடர ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு மனிதனும் அமைதியில வாழ, அமைதியை மற்றவர்களுக்கு கொடுக்க அழைக்கப்படுகின்றன. இதன் காரணமாக தான் ஒரு குடும்பத்துல 2-3 பேர் பொழுது சகோதரர்களுக்கிடையே எந்த மனக்கசப்பு இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் அதை மன்னிப்பு வழியா அந்த பிரச்சனையை தீர்க்கும் பொழுது அந்த குடும்பத்துல சமாதானம் வருது, அந்த குடும்பத்துல அமைதி இருக்கு. மீண்டும் கூறுகின்றேன், அமைதி என்பது போர் அற்ற நிலை அல்ல, மாறாக அமைதி என்பது கடவுளின் கொடை. அதை அனுபவிக்கும் பொழுது நாமும் கடவுளின் சீடர்களாக, தொண்டர்களாக, பணியாளர்களாக மாறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதையே புதிய ஏற்பாடு 1 கொரிந்தியர் 7:15, கொலோசேயர் 3:15 சமாதானத்தோடு வாழ மற்றவர்களுக்கு அந்த சமாதானத்தை அளிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இதே கிறிஸ்தவ மதத்துல நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. நிறைய பேர் அமைதியின் சீடர்களா, அமைதியின் தொண்டர்களா, அமைதியின் சின்னமா வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த இதுல இந்த முறைப்படி நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒருத்தரை மட்டும் சொல்றேன். அசிசி நகர்ல வாழ்ந்த புனித பிரான்சிஸ் அவர் அமைதியை மையமாக கொண்டு இறைமகன் இயேசுவை ஏற்று அமைதியை தன்னுடைய வாழ்க்கையின் மைய குறிக்கோளாக கொண்டிருந்தார். அவர் அந்த அமைதிக்காக ஒரு பாடலை பாடுகிறார். அவர் ஆண்டவரிடம் வேண்டும் பொழுது என்னை அமைதியின் கருவியாக மாற்றும் என்று கடவுளிடம் கூறுகின்றார். வெறுப்பு இருக்கும் இடத்தில் அமைதியை விதைக்கவும், காயம் இருக்கும் இடத்தில் மன்னிப்பை விதைக்கவும், சந்தேகம் இருக்கும் இடத்தில் விசுவாசத்தை வளர், விரக்தி இருக்கும் இடத்தில் நம்பிக்கையை வளர், இருள் இருக்கும் இடத்தில் ஒளியை ஏற்றவும், துக்கம் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சியை ஏற்றவும் என்னை கருவியாக, இன்ஸ்ட்ருமெண்டாக மாற்ற வேண்டும் என்று மன்றாடுகின்றார். அதே நேரத்தில் அசிசி நகர் புனித பிரான்சிஸ் வாழ்ந்த காலங்களில் துன்ப துயரங்கள் இருந்தன. எல்லா நேரங்களிலும் அமைதிக்காக தன்னை அர்ப்பணித்து இறைமகன் இயேசு காட்டிய வழியில் வாழ்ந்து வந்தான் புனித அசிசி நகர் புனித பிரான்சிஸ். இவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் சிலுவை போர் என்ற ஒரு போர் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த கடவுளை நம்பி இந்த சண்டை இருக்கக்கூடாது, சண்டை நின்று மக்களுக்கு, இரு மதத்தை சார்ந்த மக்களுக்கு அமைதி கிடைக்க வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் இந்த பகுதியிலிருந்து இஸ்லாமிய படை வீரர்கள் பகுதிக்கு சென்று உரையாடல் நடத்துகின்றார். அந்த உரையாடல் மூலம் போர் சண்டை தவிர்க்கப்படவில்லை, மாறாக அவர் செய்த செயல் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு செயலாக மாறுகின்றது. இவர் புனித பிரான்சிஸ், அசிசி நகர் புனித பிரான்சிஸ் மனிதர்களை மட்டும் அமைதியை ஏற்படுத்த விரும்பவில்லை, மாறாக படைப்பு அனைத்திற்கும் அமைதியை ஏற்படுத்த வேண்டும், எல்லா உயிரினங்களும் அமைதியுடன் வாழ வேண்டும் என்பதை ஆசித்தவர், நினைத்தவர். அவர் தன்னுடைய சூரியன் பாடல் விலங்குகளை பெயர் சொல்லி சகோதரர் சகோதரி என்று அழைத்தார் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. சூரியனை சகோதரன் சூரியன் என்றும், சந்திரனை சகோதரி என்றும், காற்றை சகோதரன் என்றும் அழைத்தார். இவ்வாறு கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்தையும் ஒரு சகோதரனாக சகோதரியாகத்தான் பார்த்தாரே தவிர அவற்றை பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக, ஒரு பொருளாக, வீணடிக்கக்கூடிய ஒன்றாக அவர் என்றுமே கருதியதில்லை. இதன் மூலம் புனித பிரான்ஸ் அசிசி நகர் புனித பிரான்சிஸின் வழியாக நாம் நம்மோடு அந்த அமைதி, கடவுள் அமைதி எனக்கு மட்டுமல்ல, மற்ற மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்திற்கும் இந்த அமைதி சேர வேண்டும் என்பதை தான் அவர் கருத்தில் கொண்டார். இதைத்தான் இயேசு கிறிஸ்தும் விரும்பினார். இன்றைய காலகட்டத்தில் எல்லா நாடுகளும் சண்டைக்கு தயாராகி கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் சண்டை நடக்கின்றன. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கின்றன. நகர்களுக்கு இடையே சண்டை சச்சரவு, கலாச்சாரத்துக்கு இடையே சண்டை சச்சரவு, நாடுகளுக்கு இடையே சண்டை சச்சரவு ஏற்பட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கடவுள் கொடுக்கின்ற அமைதி, இறைமகன் இயேசு கொடுக்கின்ற அமைதி, பைபிளில் காணப்படுகின்ற அமைதி நாம் எப்பொழுது மதித்து வாழ்கின்றோமோ அப்பொழுதுதான் மனிதனுக்கு மீட்பு உண்டு. அப்பொழுதுதான் மனித அழிவுக்கு முடிவு உண்டு. அப்பொழுதுதான் மனிதன் உண்மையான மனிதனாக மாற முடியும், வாழ முடியும். எப்பொழுது ஒரு மனிதன் கடவுளை ஏற்றுக்கொள்கின்றான், எப்பொழுது ஒரு மனிதன் மற்றவர்களை ஏற்றுக்கொள்கின்றான், எப்பொழுது ஒரு மனிதன் மற்ற படைப்புகளை ஏற்றுக்கொள்கின்றான், அப்பொழுதுதான் அந்த மனிதனின் வாழ்க்கை மனித வாழ்க்கையாக மாறும். இவற்றை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 22வது அதிகாரம் 37வது வசனம், கடவுளை முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு அன்பு செய்ய வேண்டும் என்பதையும், அவ்வாறு அந்த கடவுளை நாம் அன்பு செய்யும். இதற்கு அடுத்தபடியாக மத்தேயு 22:39வது வசனம், உன்னை நீ அன்பு செய்வது போல மற்றவர்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதையும் நாம் வாசிக்கின்றோம். எப்பொழுது அந்த கடவுளை அன்பு செய்கின்றோமோ அப்பொழுது மற்றவர்களை கண்டிப்பாக அன்பு செய்வோம், நம்மை நாமே அன்பு செய்வோம். நாம் மற்றவர்களுக்கு அன்பின் தூதராக மாறலாம், சமாதான கருவியாக மாறலாம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலும் அமைதி இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் அமைதி இருந்தால், உண்மையான கடவுள் கொடுக்கின்ற அந்த அமைதி இருந்தால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு அமைதி கொடுக்கின்றவனாக, கடவுளோடு நட்புறவில் வாழ்கின்றவனாக, கடவுளின் அமைதியில் வாழ்கின்றவனாக நான் வாழத்தான் முடியும். வேற எதையும் செய்ய இயலாது. அதே நேரத்தில் அமைதி என்பது கிறிஸ்தவனுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் உரியது. இதைத்தான் கிறிஸ்தவ ஆலயங்களில் நடைபெறுகின்ற திருவழிபாடு பாவம் செய்வதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உணவாக பானமாக ஏற்றுக்கொள்ளும் முன்பாக மற்றவர்களோடு சமாதான உறவை, சமாதானத்தை, அமைதியை பகிர்ந்து கொள்கின்றோம். என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரையில் மனிதன் எங்கு ஒற்றுமையாக, அமைதியாக, சந்தோஷமாக இருக்கின்றான் என்றால் அது ஆலயங்களில் மட்டும்தான், ஜெபம் நடக்கின்ற இடங்களில் மட்டும்தான். அங்குதான் மத, இன, கலாச்சார அல்லது பொருளாதார வேறுபாடு அனைவரும் சகோதர சகோதரனாக, கடவுளின் படைப்புகளாக, கடவுளை ஏற்றுக்கொள்கின்றவர்களாக, கடவுளை மதிக்கின்றவர்களாக, மற்றவர்களை மதிக்கின்றவர்களாக, மற்றவர்களை அன்பு செய்கின்றவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக, மற்றவர்களை மன்னிக்கின்றவர்களாக, மற்றவர்களுக்கு தன்னுடைய அமைதியான வாழ்க்கையை வாழ காணப்படுகின்ற ஒரே இடம் ஜெபம் நடக்கின்ற இடங்களும், அதே நேரத்தில் கிறிஸ்தவ முறைப்படி திருவழி திருவிருந்திலும் தான் அவை உண்மையாக நடக்கின்றது. அதே நேரத்தில் அதற்கு வெளியில் வந்தால் ஒரு சில இடங்களில், ஏன் எண்ணற்ற இடங்களில் நாம் கண்கூடாக பார்ப்பது என்னவென்றால் துன்ப துயரங்கள் இருக்கின்றன, போட்டி மனப்பான்மை இருக்கின்றன, மனக்கசப்பு இருக்கின்றன. இவற்றையெல்லாம் கலைந்து இறைவன் கொடுக்கும் அந்த அமைதி, இறைவனோடு இணைந்து நாமும் அமைதியின் சின்னங்களாக, அமைதியின் தூதுவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நற்செய்தி, இறை வார்த்தை, பைபிள், கிறிஸ்தவம் கொடுக்கின்ற இவை. அதே நேரத்தில் நம் புனித பிரான்சிசியார் பேசும்போது அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட அன்பு, பணிவு, மன்னிப்பு இவற்றை நாம் ஏற்று நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இவற்றை மாற்றும் நம்முடைய வாழ்க்கையிலும் அமைதி இருக்கும். நாமும் அமைதியின் சீடர்களாக என்பது எந்த சந்தேகமும். அதே இறைவன் நாம் அனைவரையும் நிறைவாக நமக்கு வேண்டிய உடல் ஆன்ம நலத்தை கொடுத்து அனைவருக்கும் சகோதர சகோதரனாக வாழும் வரத்தையும் இறைவன் கொடுக்கும் அந்த அமைதியை அனுபவிக்கின்ற மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கின்ற அந்த தகுதியையும் பக்குவத்தையும் மனப்பான்மையும் ஆன்மீக முதிர்ச்சியும் கொடுத்தரல வேண்டும் என்று இன்றும் என்றும் மன்றாடுவோம். வாழ்க மனிதம், வாழ்க இறைவனின் அமைதி.
வாழ்க வளமுடன். நன்றி ஃபாதர். வாழ்க வளமுடன். மிக சிறப்பாக சமாதானம் அப்படின்றது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்றத வந்து ஃபாதர் தெளிவா அழகா நமக்கு விளக்கி கூறினாங்க. கடவுள் வந்து இல்ல அப்படின்னா நமக்கு அமைதியே இல்லை. சமாதானம் மற்றவரோட எப்பயுமே பகிர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து ஃபாதர் வந்து நமக்கு மிக தெளிவா விளக்குனாங்க. உலகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறையாட்சி இந்த உலகுக்கு வரும் பொழுது இந்த உலகம் வந்து முழு அமைதியோட இருக்கும் அப்படின்றத மிக தெளிவாவும் ஃபாதர் நமக்கு விளக்குனாங்க. ஒவ்வொருத்தருமே இந்த உலகத்துல சகோதரனா சகோதரியா படைக்கப்பட்ட அனைத்தையுமே பார்க்கணும் அப்படின்றதையும் சொன்னாங்க. ஃபாதரை பத்தி சொல்லணும் அப்படின்னா வாடிப்பட்டியில நமக்கு நேரடி வகுப்பு நடக்கிற நேரத்துல இறைவாக்கு இல்லம் இன்சார்ஜா தான் ஃபாதர் இருக்காங்க. அங்கதான் வந்து நம்மளோட நேரடி வகுப்பு வந்து நடந்தது. இந்த நேரத்துல ஃபாதருக்கு அதையும் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லிக்கிறோம். இவ்வளவு சிறப்பாக உரை வழங்கிய ஃபாதர் Arokiyaswamy ஐயா அவர்களையும் கிறிஸ்தவ சமயத்தை பற்றியும் அதன் அமைதியை பற்றியும் மிக சிறப்பாக விளக்கி கூறிய மைக்கு இந்த அமைப்பில் இணைந்து தொண்டாற்றும் அன்பர்கள் அனைவரும் அவர்களது அன்பு குடும்பங்களும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஃபாதர். அடுத்த
வாழ்க வளமுடன்.
நிகழ்வை தொடர ரம்யா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க.